மேட்டுக்குடி, தாழக்குடி என்று மேலும் கீழுமாக சொல்வார்கள். இது கலைஞர் நூற்றாண்டு கட்டணமில்லா கண் சிகிச்சை மையத்திற்கு செல்லும் வழி. கோயில் சாலை 1வது குறுக்கு தெரு, டெம்பிள் ரோடு ஃபர்ஸ்ட் கிராஸ். இருக்கட்டும், அது ஒரு புறம். மேட்டுக்குடி, கீழக்குடி, அதுபோல பல தெருக்களின் பெயர்களுமே கீழத்தெரு, மேலத்தெரு என்று எங்கள் கிராமத்திலும் இருக்கிறது. ஒருவர் உயர வேண்டுமென்றால் அவர் கீழே இருந்துதான் மேலே போக முடியும். நேரடியாக மேலே போக முடியாது. வீட்டில் கூட மாடிக்கு செல்ல வேண்டுமென்றால் அங்கே படிகள் வைத்திருப்பார்கள். அப்படித்தான் மேலே போக முடியும். வாழ்க்கையிலும் அப்படித்தான். நேரடியாக மேலே செல்ல முடியாது. கீழே இருந்துதான் மேலே போக வேண்டும். எல்கேஜி படித்த பிறகு 1ஆம் வகுப்பு, பிறகு 5ஆம் வகுப்பு, பிறகு +1 +2, அதற்கு பிறகு கல்லூரி, அதற்கு பிறகு அடுத்தபடியாக என்னென்ன படிப்புகள் இருக்கிறதோ அவைகள். இப்படித்தான் படிப்படியாக வாழ்க்கையில் உயர வேண்டும். நேரடியாக உயரமாக செல்வது கடினம். அப்படி ஒருவேளை அவர்கள் நேரடியாக போய்விட்டால் கீழே விழுந்து விடுவார்கள். அதுதான் தத்துவம். விமானம் கூட தரையிலே கொஞ்ச தூரம் சென்று பிறகுதான் பறக்க ஆரம்பிக்கும். அதுபோலத்தான் எல்லாமே. ஆனால் ஹெலிகாப்டர் நேரடியாகவே எழும்பிவிடும். அது ஒரு டெக்னாலஜி. ஆனால் நமக்கு மெதுவாகத்தான் மேலே செல்ல வேண்டும், படிப்படியாகத்தான் செல்ல வேண்டும். அப்படி செல்லும்பொழுதுதான் அது கொஞ்சம் நிரந்தரமாக இருக்கும். எளிதாக கிடைப்பது எப்பொழுதுமே அதிக நாள் நிலைக்காது. யாரெல்லாம் கஷ்டப்பட்டு உழைத்து மேலே வருகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
இது எனது கருத்து அல்ல, எல்லோருடைய வாழ்க்கை முறையே அதுதான். உயரமாக போக வேண்டும் என்றால் கீழே இருந்துதான் மேலே போக வேண்டும். அதை யார் தெரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். குறுக்கு வழி போபவர்கள் ஆபத்தில்தான் அவர்கள் ஆபத்தில்தான் நிற்பார்கள், ஆபத்தில் சிக்கிவிடுவார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். எனவே நண்பர்களே, நீங்கள் கீழே இருந்து மேலே போக வேண்டுமா அல்லது நேரடியாக விமானம் போல அல்லது ஹெலிகாப்டர் போல நீங்கள் பறக்க வேண்டுமா என்பதை நீங்களே முடிவெடுத்து கொள்ள வேண்டும். நான் சொல்வதற்கு எதுவும் இல்லை. நான் எதையாவது இப்படி நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது எல்லாவது ஒரு இடத்தில் நின்று கொண்டு கூட நான் அப்படியே பேசிக்கொண்டே போவது வழக்கம். நான் நடைப்பயிற்சிக்காக தெரு தெருவாக போயிட்டு ஒரு வழிப்போக்கன் போல நான் சென்று வருவது வழக்கம். அந்த வகையில்தான் தற்பொழுது நான் பெரியார் நகரில் இருந்து ஜவஹர் நகர் வழியாக திருவிக்கா நகர் வழியாக போய்கொண்டிருக்கிறேன். எனவே நண்பர்களே, உங்கள் பயணம் எளிதாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் கீழே இருந்து மேலே போக வேண்டும் என்பதை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.